சத்துமாவு கூழ் ரெசிபி பார்ட் 2. அதாவது உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது சர்க்கரை நோயாளிகள், இவங்க வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி இந்த கூழ் ரெசிபி செஞ்சுருந்தேன். அதாவது இந்த கூழை வந்து நான் ஸ்வீட்டாக எடுத்துக்க விரும்பலைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த கரைச்சி வச்சிருக்க கூழையும் அதோடு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 நிமிஷம் வேக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இந்த கூழ் கூட ஒரு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக சாப் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக மல்லித்தழையும் தூவிட்டு இப்போ இது கூட நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மோர் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நீங்கள் பரிமாறினீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் சாப்பிட்டீங்கன்னா நான் அரைக்கிற மெத்தடில் இருந்து அந்த ஏலக்காயை மட்டும் தவிர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. சத்துமாவு கூழ் வந்து அவ்வளோ ஆரோக்கியமானது. இதில் இருக்கிற கருப்பு கவுனி அரிசி, கொள்ளு, தென் கருப்பு உளுந்து இதெல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கூழ் ரெசிபியோட லிங்க் வந்து கீழே ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள்.